கையெழுத்து என்னன்னு போட்டிருக்காரு? ஈவே ராமசாமி நாயக்கர். எல்லாரும் பூச்சாண்டி காட்டுறான், என்னவோ தமிழ்நாட்டுல ஜாதியை ஒழிச்சு விட்டோம்னு. ஆனா ஈவே ராமசாமி நாயக்கர் தன் ஜாதியை போட்டு தாயா கையெழுத்து போட்டிருந்தார் 44ல. அப்ப என்ன ஈவேரா சின்ன குழந்தையா? அதுக்கப்புறம் வயசாகி அவர் ஜாதியை ஒழிச்சுட்டாரா? இல்ல. ஈவேராவுக்கு கிட்டத்தட்ட 70 வயது இருக்கும் பொழுது அவர் எழுதிய கடிதம். அதனால தமிழகத்திலே தேச விரோத தீய சக்திகள் பெருகி இருக்கின்ற காரணத்தால் இவர்கள் ஹிந்து மதத்திற்கு விரோதமாக பேசுகிறார்கள். காரணம் என்ன? முகமது அலி ஜின்னா கேட்டது என்ன? பாகிஸ்தான். அப்போ தமிழ்நாட்டிலிருந்து எங்களுக்கு திராவிடஸ்தான் வேணும்னு கேட்டது ஈவேரா. இவர்கள்லாம் ஹிந்து மதத்தை ஏன் டார்கெட் பண்றாங்க? நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல், ஐயன் திருவள்ளுவர். காரணம், இந்த ஹிந்து என்கின்ற சொல் தான் இந்த தேசத்தை இணைத்து இருக்கிறது. அதன் காரணமாக, ஏனென்றால் இவர்கள் பிரிவினைவாதிகள், தேச விரோதிகள், ஆங்கிலேயனின் கைக்கூலிகள். அதனால அவங்க அந்த ஹிந்து என்கின்ற சொல்லுக்கே விரோதமாக இருப்பதற்கு காரணம் என்ன? அந்த சொல் ஹிந்து கலாச்சாரம், பண்பாடு, ஹிந்து நம்பிக்கை இந்த நாட்டை இணைத்து வைத்திருக்கிறது. ஏனென்று சொன்னால், இவங்க 1000 பேர் இவ்வளவெல்லாம் பேசினாலும் ஏன் இன்னமும் இந்த நாடு ஒரு நாடா இருக்கு? இங்கு தென்பகுதியிலே இருக்கின்ற நாம் வாழ்நாளில் ஒரு முறையாவது காசிக்கு செல்ல வேண்டும், கங்கையிலே குளிக்க வேண்டும், காசி விஸ்வநாதரை தரிசிக்க வேண்டும். இந்த எண்ணம் இருக்கிற வரை இந்த நாட்டை எந்த கும்பனாலையாவது பிரிக்க முடியுமா? முடியாது. இன்னைக்கு தமிழ்நாட்டுல வரேன், சட்டமன்றத்துல தீர்மானம் போடுறானுங்களாம். இந்த என்ன மன்னாரன் கம்பெனி ஆட்சி, என்ன இந்த ஆட்சி சட்டமன்றத்துல தீர்மானம் போடுதான். திருட்டு கூட்டங்கிறேன் நான். திருட்டு கூட்டம், தேச விரோதிகள், இந்த நாட்டை பிளப்பதற்காக துவங்கிய கூட்டம். அந்த பேச்சை திருப்பி இவர்கள் ஆரம்பித்திருக்கிறார்கள். நண்பர்களே, அதே மாதிரியா காசியிலே இருக்கின்ற, வடபகுதியிலே இருக்கின்ற நம்முடைய சகோதரர்கள் வாழ்நாளில் ஒரு முறையேனும் ராமேஸ்வரம் வர வேண்டும், அக்னி தீர்த்தத்திலே குளிக்க வேண்டும், ராமேஸ்வரம் சேதுபந்தனத்தை தரிசிக்க வேண்டும், ராமநாத சுவாமியை தரிசிக்கணும்னு நினைக்கிற வரை இந்த நாட்டை பிரிக்க முடியுமா? முடியாது. அதனாலதான் அதை டார்கெட் பண்றான்.
ஏன் டார்கெட் பண்றான்? எந்த உணர்வு, எந்த கலாச்சாரம், எந்த பண்பாடு இந்த நாட்டை இணைத்து வைத்திருக்கிறதோ அதை சிதைத்து விட வேண்டும். அதனாலதான் 44ல இந்த தேச விரோத ஈவேரா கூட்டம் போட்டு தீர்மானம் போட்டார். என்ன தீர்மானம்? வெள்ளையன் வெளியேற வேண்டுமா? காந்தியார் சொல்லுகிறார். காந்தியாருக்கு நல்ல பைத்தியம் பிடித்திருக்கிறது. வெள்ளையன் வெளியேறிவிட்டால் விஞ்ஞானம் வெளியேறிவிடும், கார் ஓடாது, பஸ் ஓடாது, தபால் தந்தி இருக்காது, இந்தியாவால் ஒரு குண்டூசி கூட தயாரிக்க முடியாது. நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு சமுதாயத்துக்கு தலைவர் யாரு? அந்த சமுதாயத்துக்கு நம்பிக்கை தருபவன் அந்த சமுதாயத்தின் தலைவன். ஆனால் ஒரு சமுதாயத்தை பற்றி என்ன தீர்மானம் போட்டாங்க? ஈவேரா கூட்டம், திராவிடிய ஸ்டாக், இந்தியாவால் ஒரு குண்டூசி கூட தயாரிக்க முடியாது. அடல் பிஹாரி வாஜ்பாய் அணுகுண்டே தயாரித்தார். அது தலைவனுக்கு அழகா? ஈவேரா கும்பல் தலைவனுக்கு அழகா? இவர்கள் கேடுகட்ட அந்நிய கைக்கூலிகள், தேச துரோகிகள் இவர்கள். ஆகவே வெள்ளையன் இந்தியாவை விட்டு வெளியேறக்கூடாது. அப்படியே வெளியேறுவதாக இருந்தால் லண்டனில் வெள்ளையன் இந்தியாவை விட்டு வெளியேறக்கூடாது. அப்படியே வெளியேறுவதாக இருந்தால் லண்டனில் இருந்து கொண்டாவது சென்னை ராஜதானி ஆள வேண்டும் என அடிமை சாசனம் எழுதி கொடுத்த வெள்ளக்காரன் கைக்கூலிகள் இந்த திராவிடியன் ஸ்டாக். இல்லைன்னு சொல்ல முடியுமா? நாம் பேசுறது எல்லாமே it's part of documented history. Documented history. அதுக்கடுத்து இதே ஈவேரா என்ன சொன்னாரு? லண்டனில் இருந்து கொண்டாவது சென்னை ராஜதானி ஆள வேண்டுமா? அதுக்கப்புறம் 1947 ஆகஸ்ட் 15ஆம் தேதி இந்த நாட்டிற்கு சுதந்திரம் கிடைத்த பொழுது இந்த ஈவேரா அறிக்கை கொடுத்தார். யாரு இவங்கெல்லாம்? ஈவேரா யாரு? நம்ம நாட்டில் இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் பொன்முடிக்கு அப்பா, நம்ம மாண்புமிகு முதல்வருக்கு அப்பா. அம்மா தந்தைன்னா அப்பா தானேங்க, நல்லவன், எனக்கு எதுவும் தெரியாம பேசிவிட்டேன். என்ன தந்தை? அந்த தந்தை பேசினது என்ன சொன்னது? இது கருப்பு தினம். ஆகவே 1947 ஆகஸ்ட் 15ஆம் தேதி தமிழகத்தில் எல்லா வீட்டிலையும் கருப்பு கொடி ஏற்றுன்னு சொன்ன தேச துரோகிகள் இந்த திராவிடியன் ஸ்டாக். தேச துரோகிகள், நாட்டை காட்டி கொடுத்தவர்கள். இவங்க எப்ப தெரியுமா அது விட்டாங்க? 62ல சட்டத்தில் பிரிவினை கேட்பவர்கள் தேர்தலில் நிற்க முடியாதுன்னு சட்டம் வந்தது.
அதனால பிரிவினை கோஷத்தை விட்டுவிட வேண்டும் என்று அன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராக இருந்த CN Annadurai அவர்கள், we don't ask for state autonomy, we ask for only more autonomy. ஆனா நீங்க பாத்தீங்கன்னா எப்படி 30 வருஷத்துக்கு வரும் ஏழரை சனி வருமோ அந்த மாதிரி இந்த ஏழரை சனி தமிழ்நாட்டை சுத்தி சுத்தி வந்துக்கினே தான் இருக்கு. 62ல நாங்கள் பிரிவினை கேட்கவில்லை என்று தீர்மானம் போட்ட திராவிட முன்னேற்ற கழகம் 69ல ஒரு தீர்மானம் போடுறாங்க. கருணாநிதி அந்த தீர்மானம் கொண்டு வர்றார். அந்த தீர்மானத்தில் என்ன? எங்களுக்கு மாநில சுயாட்சி வேண்டும். உடனே அதுக்கு ஒரு ஸ்லோகன், கோஷம், மாநிலத்தில் சுயாட்சியா மத்தியிலே கூட்டாட்சி. நீதித்துறை என்ன எதிர்பார்க்கிறது? ஹிந்துக்கள் அந்த இடத்திலே எதிர்வினையாற்றி இருக்க வேண்டும். ஏனென்றால் அவர் சொல்றார், இந்துக்கள் மனது புண்பட்டிருக்குமானால் திருப்பியும் தீர்மானம் வந்துச்சு. பாம்பு காத்து குடிச்சு வாழ ஆட்ட ஆரம்பிச்சிருக்கு. திருப்பியும் அதை மண்டேல போடலைன்னா அது நம்மளை கொத்தும். அதனால 69ல என்ன தீர்மானம் போட்டீங்க? அந்த தீர்மானத்தின் அடிப்படையில் டாக்டர் ராஜமன்னார்ங்கிறவர் தலைமையில ஒரு கமிட்டி அமைக்கிறார்கள். ராஜமன்னார் கமிட்டி. இன்னைக்கு அது ரொம்ப முக்கியம். ராஜமன்னார் கமிட்டி அறிக்கை சமர்ப்பிக்கிறது 1971ல. அந்த அறிக்கையிலே என்னென்ன டிமாண்ட் இருக்கு தெரியுமா? IAS, IPS, IFS இந்த சர்வீசஸ் எல்லாம் தூக்கிடணும்.